Welcome back to Rukzone1. So உங்களை ஒருத்தர் வந்துட்டு வேணும்னே அலட்சியப்படுத்துகிறாங்க, அவமானப்படுத்துகிறாங்க, உதாசீனப்படுத்துகிறாங்க, வார்த்தைகளால் காயப்படுத்துகிறாங்க அப்படின்னா, உங்களால் வந்துட்டு அந்த நிமிஷத்தில் வந்து தாங்கிக்கவே முடியாது. என்னடா இவங்க இப்படிலாம் பண்ணிட்டாங்க, இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மனசளவில் ரொம்ப வருத்தப்படுவீங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஆட்களை வந்துட்டு அந்த நேரத்தில் எப்படி கையாளுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? நீங்கள் வந்துட்டு ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு நல்ல மனசுள்ள ஒரு மனிதர் வந்துட்டு இன்னொருத்தரை அவமானப்படுத்துகிற மாதிரியோ, அவரோட மனசு காயப்படுத்துகிற மாதிரியோ ஒரு வார்த்தை கூட பேசவே மாட்டாங்க. சரிங்களா? ஸோ அப்படி யாராவது உங்ககிட்ட பேசுகிறாங்க, நடந்துக்கிறாங்க அப்படின்னா, கண்டிப்பாக அவங்களுக்கு உங்களை பார்த்து ஒரு பொறாமை உணர்வு இருக்குது, உங்களை பார்த்து அவங்க பொறாமைப்படுறாங்க அப்படின்னு தான் நினைக்கணும். ஸோ இவங்க நம்மளை விட வந்துட்டு இந்த விஷயத்தில் வந்து உயர்ந்திருக்காங்க, இவங்க எப்படியாவது மட்டம் தட்டணும் அப்படின்னு நினச்சி தான் அவங்க வந்துட்டு இப்படியெல்லாம் பண்ணுறாங்க. சரிங்களா? ஸோ அந்த மாதிரி இருக்கவங்க வந்து இப்படி பேசுனாங்களே, அப்படி பேசுனாங்களே அப்படின்னு நினச்சி நீங்கள் வருத்தப்படுறது தேவையில்லாத ஒரு விஷயம். சரிங்களா? அந்த மாதிரி ஆட்கள் வந்துட்டு எது பண்ணாலுமே, ஸோ ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, மலையை பார்த்து நாய் குலைக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி நினச்சிக்கிட்டு நீங்கள் பாட்டுக்கும் உங்கள் வேலையை, அவங்களுக்கு எதுவுமே ரியாக்ட் பண்ணக்கூடாது. நீங்கள் பாட்டுக்கும் உங்களோட வேலையை நீங்கள் செய்துக்கிட்டே இருக்கணும். அது காமெடியாக ஒரு விஷயம் சொல்லுவாங்க தெரியுமா, ஒருத்தரை பார்த்து கோச்சுக்கினியா, சரி கோச்சுக்கோ கோச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி தான் நீங்கள் பொறாமப்படுறீங்களா, சரி பொறாமப்படுங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட வாழ்க்கையில் உங்களோட முன்னேற்றத்துக்கான அந்த வியூ வந்துட்டு நீங்கள் சரியாக அமைச்சுக்கணும். உங்களோட வேலையில் உங்களோட பெஸ்ட்டை நீங்கள் கொடுத்து அடுத்தடுத்தபடி மேலே உயர்ந்துக்கிட்டே போகணும். இதுதான் நீங்கள் அவங்களுக்கு பதிலடி கொடுக்கறது. பதிலடி வாயால் கொடுக்கக்கூடாது, நம்ம வார்த்தைகளால் கொடுக்கக்கூடாது. நம்மளோட பதிலடி வந்துட்டு இப்படித்தான் இருக்கணும். சரிங்களா?